Puthukottai மாவட்டத்தில் ஆயிரம் கோடி மதிப்பிலான கனிமங்களை சட்டவிரோதமாக எடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மாவூர் கிராமத்தில் புல எண் இருநூற்றி முப்பத்தி நாலு மற்றும் இருநூற்றி முப்பத்தி மூன்று ஆகிய இடங்கள் அரசு புறம்போக்கு இடமாகும் எனவும், இந்த இடத்தில் இருபத்தி நான்கு ஏக்கர் இடம் இருப்பதாகவும், இந்த இடத்தில் அதே பகுதியை சேர்ந்த இரண்டு கிரிசல் உரிமையாளர்கள் எட்டு வருட காலமாக சட்டவிரோதமாக குவாரி அமைத்து ஆயிரம் கோடி மதிப்பிலான கனிமங்களை சட்டவிரோதமாக எடுத்திருப்பதாகவும், இதனால் கிராமத்தில் விவசாயம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டு இருப்பதாகவும், குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கான நீர் கிடைக்காமல் சிரமப்படுவதாகவும், சுற்றுச்சூழல் மிகவும் மோசமான சூழல் இருப்பதாகவும், சுமார் நானூறு அடி ஆழத்திற்கு கீழ் கல்குவாரி அமைத்து கனிமங்கள் எடுப்பதால் கிராம மக்கள் சிரமம் அடைந்து இருப்பதாகவும், சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கனிமவள அலுவலகத்தில் புகார் மனு வழங்கினார். மேலும் மாவூர் கிராமத்தினர் அங்கு நடக்கும் விவரங்கள் மற்றும் பாதிப்புகள் குறித்து கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ் மற்றும் சுப்பிரமணியன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
சார், என் பேர் செல்வராஜ். நான் மாவூர் கிராமம், திருமயம் தாலுகா, கோணாப்பட்டு அஞ்சல் சார். நான் வந்து இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தேன் சார், ஏ ஏடி மைன்ஸில். அதுக்கு வந்து இன்றைக்கி நல்ல தீர்ப்பு கலெக்டர் அம்மா கொடுத்துருக்கா. ஒரு ஆர்டர் காப்பி எனக்கு வீட்டுக்கு வந்துச்சு சார். அதை நான் பெற்றுக்கொண்டேன். அது பிறகு சார் இப்போ அதில் வந்து நான் பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து நான் இந்த இதை வந்து நான் ஆய்வு செஞ்சு அளக்கிறோம்னு இருக்காங்க அளக்கிறோம்னு இருக்காங்க சட்டவிரோத கல்குவாரியை வந்து பதினொன்று பஞ்சாயத்தில் இரநூத்தி எழுபத்தி மூணில் பெரியசாமி என்பவர், ஜிஎம்எஸ் கிரசர் பெரியசாமி என்பவர் வந்து சக்கை எடுத்து செடி செடி சென்றதை வந்து நான் புகார் கொடுத்துருந்தேன்.
அதில் என்ன சொல்லியிருக்காங்க? சட்டவிரோத சட்டவிரோத
அதை வந்து பதினஞ்சு நாளைக்கெல்லாம் வந்து அளந்து சொல்கிறோம்னு இருக்காங்க. அது போக சார், ஜிஎம்எஸ் கிரசர், அம்மன் கிரசர் இருவரும் வந்து மாமச்சனா சார். அது போக இரநூத்தி முப்பத்தி நாலு சர்வே நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி மூணில் வந்து மொத்த ஏக்கர் வந்து அரசு புறம்போக்கு இருபத்தி நாலு ஏக்கர் இருக்குது சார். இந்த இருபத்தி நாலு ஏக்கரில் வந்து சட்டவிரோதமாக எட்டு வருஷமாக ரெண்டு கிரசர் பிரைவேட்டு நிறுவனம் வந்து ரெண்டு கிரசரும்.
ஊர் இந்த கோரி இதை பாதையை இடைஞ்சலா பண்ணி அடைச்சி வச்சுருக்கா, லாரியை மறித்து பண்ணி வச்சுருக்கா, முள் கம்பியை போட்டு வச்சுருக்கா. அதை வந்து நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்க மாட்டு.
அதனால் உங்களுக்கு என்னங்க பாதிப்பு இருக்குது?
எங்களுக்கு பாதிப்பு வந்து விவசாயம் தண்ணி தூக்க முடியலை, வைக்கலை, அதில் அடைச்சி வச்சுருக்காங்க. லாரி போக முடியலை, எல்லாம் பண்ண முடியலை.
விவசாயம் பண்ண முடியல.
விவசாயம் விவசாயம்லாம் விவசாயம் பண்ண முடியலை. எல்லாம் லாரியை மறித்து விட்டு குடி தண்ணி தூக்கிட்டு போக முடியலை பாதையில், பொது பாதை.
இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு நீங்கள் கலெக்டர் அம்மா தான் உத்தரவிட்டு அதை வந்து பாதையை அடைச்சி அதை அதை அந்த முள் அந்த கம்பி எடுத்து வெளியாக்கி விட்ற சொல்லிடுறோம்.
பேருங்க?
பேர் சுப்பிரமணியன்.